கடன் வாங்கியதனால் நீங்கள் பட்ட அவமானங்கள் என்ன?
கணவரால நான் கைவிடப்பட்ட பொண்ணு. நான் எட்டு வருஷமா நான் தனியா இருக்கிறேன். ஆக்சுவலாக நான் வட்டி கடன் வாங்கியிருந்தேன். செவன்த் அன்னைக்கெல்லாம் நைட்டு வீட்டுக்கு கூட அந்த சம்பளத்தில் என் பசங்களுக்கு நான் ஒன்றும் வாங்கிட்டு போக மாட்டேன். அந்த பதினேழாயிரம் ரூபா லோ அமௌண்ட்டை அப்படியே அவருக்கு நான் சென்ட் பண்ணுவேன். ஆனால் ஃபோர் மந்த் டிலே ஆச்சு. என்ன என்ன தெரியுமா கேட்டார், பர்சனலாக நீ வரியான்னு கேட்டார். என்ன தெரியுங்களா? அப்படியே எனக்குலாம் ஜென்மம் செத்து போயிடுச்சு. ரெண்டு நாள் என் ஃபோனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருந்தேன் தெரியுங்களா? ம் நீ என்ன ஷிஃப்ட்டுக்கு போற நீ அப்படிலாம் என்ன கேட்டாங்க. ஆனால் நான் வாங்கினது என்னவோ சிக்ஸ்டீன் தௌசண்ட் தான். ஆனால் இப்போ என்னோட அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்காரு என் கணக்குக்கு தெரியுங்களா? அந்த அசலுக்கு ஒரு வட்டி, இந்த அசலுக்கு ஒரு நான் வட்டி கட்டுறேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வட்டி போட்டு அது ஒரு அமௌண்ட்டாக போட்டு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் நான் வச்சிருக்கேன். நான் அக்கௌண்ட்டு நான் ஒரு பொண்ணு வச்சிருக்கேன், எனக்கு சேஃப்டி. நான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறேன். நான் காலையில் த்ரீ தேர்ட்டிக்கு கிளம்புனேன்னா நான் ஈவினிங் நைட்டு வீட்டுக்கு வர டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகும் நான் வரதுக்கு. நான் மொத்தம் ரெண்டு வேலை பார்க்குறேன். நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ண அமௌண்ட்டு அந்த அண்ணனுக்கு லோனு கட்டுவேன், ஒன்று வாங்குறத நான் கடன் கட்டுவேன் சார்.
கடன் வாங்குறதால கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடன் வாங்காமல் இருந்தால் அந்த கஷ்டம் போயிடுமா? அப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் அடுத்த லெவலுக்கு இப்போ போனோம்னா அந்த கடனை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அது ஒரு படிக்கட்டு மாதிரி.